மாந்தியப்பன் தலையூர் காளிக்கிட்ட ஓலைய பெற்றுக்கொண்டு வளநாடு நோக்கி புறப்படுறதுக்கு உள்ளாகவே மரகத பச்சை மாணிக்க கிளியோடு செம்பகுலன் வளநாட்டு எல்லையை மிதித்து விட்டான். தலையூர் காளியம்மன் கோயில் பூசாரி செம்பகுலனா அவன் தோற்றமளிக்கல. வேட்டையாடுவதையே தொழிலாக கொண்ட வேடன் உருவுல அவன் தோற்றமளித்தான். தலையில வேடர்கள் கட்டி கொள்ளும் உருமாலை, கழுத்துல சங்குகள் கோர்க்கப்பட்ட மாலை, தோள்ல தொங்கிய நிலையில ஒரு வில், மற்றொரு தோல்ல அம்புக்கூடு, மரகத பச்சை மாணிக்க கிளியின் கூண்டு அடங்கிய வெள்ளி பேழைய மூடி கட்டப்பட்ட ஒரு துணி மூட்டை அவனுடைய கையில இருந்துச்சு. தலையூரிலேயே அவனை யாராவது திடீரென பார்த்தா செம்பகுலன்னு அடையாளம் காண இயலாது. அந்த அளவுக்கு தன்னுடைய தோற்றத்தை மாற்றிக்கொண்டு குதிரைய மிக வேகமா தட்டி ஓட்டி சென்ற அவன் வளநாட்டு எல்லை பகுதி வந்ததும் குதிரையை விட்டு இறங்கி கானகத்திலிருந்து நகர் நோக்கி செல்லும் ஒரு வேடனை போலவே கால்நடையா வந்துட்டு இருந்தான். அவனோட உள்ளம் செல்லாத்தா கவுண்டர் சொல்லி கொடுத்திருந்த சூழ்ச்சி திட்டங்கள்ல ஆழமா பதிஞ்சிருந்துச்சு. முதல் கட்டமா பொன்னரையும் சங்கரையும் பிரித்து வைப்பதற்கான சூழ்ச்சியில வெற்றி பெறணும். அதுக்கு தன்னோட திறமைய எப்படி காட்டுறது? பொன்னரும் சங்கரும் அரண்மனையில இருந்தாலும் வெளியில உலவ சென்றாலும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிவதில்லை. அப்படிப்பட்டவங்க தலையூர் மீது போர் தொடுத்து விட்டா நிச்சயமா பிரிந்திருக்க மாட்டாங்க. ஆனா அப்படி ஒரு போருக்கு முன்பே அவங்கள பிரித்து வைக்கிற சூழ்ச்சியில தானே தலையூருடைய வெற்றியே இருக்கு. அந்த சூழ்ச்சி நிறைவேறதுக்கு செல்லாத்தா கவுண்டர் வகுத்து கொடுத்துள்ள திட்டப்படியே முள் முனை கூட முறிந்து விடாம நடக்க வேண்டும் அப்படின்னு தீர்மானித்து கொண்டு முதல்ல பெரியகாண்டியம்மன் கோயிலுக்கு போகிறதுன்னு முடிவு செஞ்சா. வளநாட்டு எல்லையை ஒட்டிய பகுதியில பெரியகாண்டியம்மன் கோயில் இருந்தாலும் வளநாட்டு அரண்மனைக்கு மேற்கு திசையில சற்று தொலைவுல அமைந்த இடம் அதுங்கிறத அறிந்திருந்த செம்பகுலன் வழியில வந்த சிலர்கிட்ட எதுக்கும் தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள பார்த்து அந்த கோயிலுக்கு எந்த பாதையில போகணும்னு விசாரிச்சான். அவங்கள ஒருத்தன் செம்பகுலனை ஆச்சரியத்தோடு நோக்கி, உன்னை பார்த்தால் வேடனை போல் தெரிகிறது, உனக்கென்ன பெரியகாண்டி கோயிலில் வேலை அப்படின்னு கேட்டான். ஏன் அந்த கோயிலில் வேடர்களுக்கு அனுமதி கிடையாதா அம்மனை வணங்க அப்படின்னு செம்பகுலன் திருப்பி கேட்டான். வேடர்கள் என்ன, ஆண்களாக பிறந்தவர்கள் யாருமே இப்போதெல்லாம் அந்த ஆலயத்துக்குள் நுழைய முடியாது. பொன்னர் சங்கர் மட்டுமே போகலாம், இது அரண்மனை உத்தரவு அப்படின்னு சொல்லிக்கொண்டே வழியில வந்தவங்க போயிட்டாங்க. ஒரு கணம் நின்னு செம்பகுலன் யோசிச்சான். ஆயிரக்கணக்கான தேள் கொடுக்குகளால ஆன அவனுடைய மூளையில விஷ சிந்தனைக்கு தடை ஏது? அவனையும் அறியாம ஒரு சிரிப்பு. பெரிய காண்டியம்மன் கோயிலுக்கு போகிற வழியில வேகமா நடந்தான்.
ஏய், யாரது? நில் அப்படின்னு ஒரு பெண்ணுடைய குரல் கோபமா ஒலிச்சுது. அவனை தடுத்து நிறுத்துச்சு அந்த குரல். ஆலயத்து வாசல்ல காவலுக்கு நின்ற கன்னி பெண்ணுடைய குரல் தான் அது. செம்பகுலனுக்கு இது புரியாமல்லாம் இல்ல. அருக்காணி தங்கமும் அவளுடைய தோழிகளும் இருக்கிற அந்த இடத்துக்குள்ள ஆண்கள் எவரும் நுழைய கூடாதுங்கிறதுக்காக நிக்கிற காவல்கார வீராங்கனை தான் அவ அப்படிங்கிற உண்மை. ஆனாலும் அவன் வேணுக்குனே அவளையும் மீறி ஆலயத்துக்குள்ள நுழைய தொடங்கினான். அதை சற்றும் எதிர்பாராத அந்த பெண் தன் கையில் இருந்த வாளை நீட்டி அவனை தடுத்து கொண்டே உள்ளே இருப்பவங்களுடைய காதுல விழக்கூடிய அளவுக்கு உரக்க குரல் கொடுத்தான். அவளோட கூச்சலை கேட்டு அருக்காணி தங்கமும் மற்ற பெண்களும் கையில படைக்கலன்கள் ஏந்தியவாறு வாசற்புறத்துக்கு ஓடி வந்தாங்க. ஆனா செம்பகுலனும் கொஞ்சமும் அதிர்ச்சி அடையாதவனா நெஞ்ச நிமிர்த்தி கொண்டு நின்னான். அருக்காணி அவனை பார்த்து, யார் நீ? அத்துமீறி ஆலயத்துக்குள் நுழைய காரணம் என்ன அப்படின்னு அதட்டுனான். பெரிய காண்டியம்மன் எனக்கும் தாய்தான். என் தாய்க்கு நான் செய்து கொண்ட பிரார்த்தனையை நிறைவேற்ற வந்திருக்கிறேன் அப்படின்னு செம்பகுலன் சொன்னான். என்ன பிரார்த்தனை செய்து கொண்டாய்? பெண்கள் மட்டுமே இந்த கோயிலில் இருக்கிறார்கள் என்பது தெரிந்தும் வேண்டுமென்றே விஷமத்தனமாக பிரார்த்தனை என்ற பெயரால் ஏதோ பித்தலாட்டம் செய்ய வந்திருக்கிறாய்ன்னு அருக்காணி தங்கம் சொன்னான். இல்லை அம்மா, இல்லை, சத்தியமாக இல்லை. இதோ இந்த மரகத பச்சை மாணிக்க கிளியை என் கண்ணில் கிடைக்குமாறு அம்பாள் அருள் பாலித்து விட்டால் அவளுக்கு என் இரண்டு கண்களில் ஒரு கண்ணை காணிக்கையாக செலுத்துவது என்று பிரார்த்தனை செய்து கொண்டேன். அந்த பிரார்த்தனை வெற்றியானது. அதை நிறைவேற்றி என் கண்ணில் ஒன்றை தேவிக்கு காணிக்கையாக்க வந்துள்ளேன்னு செம்பகுலன் சொன்னான். இந்த வார்த்தைகள் செம்பகுலன் கிட்டிருந்து வெளிப்பட்டதும் அருக்காணிக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. மரகத பச்சை மாணிக்க கிளி மறைச்சு வைக்கப்பட்டிருக்கிற இடம் veerapur காட்டு பகுதியில எங்க இருக்குது அப்படிங்கிற ரகசிய குறிப்பு ராக்கி அண்ணன் கொடுத்தது தன்கிட்ட பத்திரமா இருக்கிறப்ப இந்த சாதாரண வேடன் அதை எப்படி எடுத்து வர முடிஞ்சது அப்படிங்கிற கேள்வி அருக்காணியுடைய உள்ளத்தை கொடைஞ்சுது. அவ வியப்புல மூழ்கி இருப்பதை புரிந்து கொண்ட செம்பகுலன் இதுதான் தக்க தருணம்னு மூட்டைய பிரிச்சு வெள்ளி பேழைய முதல்ல எடுத்தான். அதுக்கப்புறம் பேழைய திறந்து மரகத பச்சை மாணிக்க கிளிய கையில எடுத்து காட்டுனான். பள பளக்குற அந்த கற்களுடைய ஜோதி மழையில அந்த கிளியும் கூண்டும் பேழையும் அந்த பெண்களுடைய கண்களை பறிச்சுது. எதற்காக நீ இதை தேடி சென்றாய்? உன் கையில் இது கிடைக்க ஏன் பிரார்த்தனை செய்து கொண்டாய்? உன்னால் இதை எப்படி கண்டுபிடிக்க முடிந்தது? இப்படி அருக்காணி தங்கம் ஆவல் பொங்கிட வினாக்களை அடுக்குனான்.
ராக்கியண்ணரின் இறுதி சடங்கின் போது அவர் எழுதி வைத்திருந்த மரண சாசனம் படிக்கப்பட்ட போது அந்த பெரும் கூட்டத்தில் நானும் ஒருவனாக இருந்தேன். எனக்கு ராக்கியண்ணர் மீது ஒரு மதிப்பு, மரியாதை, பக்தி எப்போதும் உண்டு. சிறு பிராயத்தில் அவரிடம் வில்வித்தை கற்றுக்கொண்டவன் நான். இந்த கிளி மாரிக்கவுண்டன் பாளையத்தில் அவரது பாசறையிலேயே அவரது நினைவு சின்னமாக வைக்கப்பட வேண்டும் என்பதும் என் ஆசை. இதை வளநாட்டின் இன்றைய மன்னர்களான பொன்னர் சங்கர் எடுத்து தங்கள் தங்கைக்கு பரிசாக அளிப்பதற்கு முன்பே நான் கண்டுபிடித்து எடுத்து மாரிக்கவுண்டன் பாளையத்தில் ராக்கியண்ணனுடைய பாசறையில் வைப்பதென்று முடிவு செய்தேன். veerapur காட்டிலும் அதனை ஒட்டிய பகுதிகளிலும் வேட்டைக்கு செல்லும் போதெல்லாம் இதை தேடி அலுத்தேன். பிறகுதான் பெரியகாண்டியம்மனுக்கு பிரார்த்தனை செய்து கொண்டேன். தேவி கருணை காட்டி என் வேண்டுதலை நிறைவேற்றி வைத்தாள். நான் தேவிக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். தயவு செய்து வழிவிடுங்கள்னு செம்பகுலன் சொன்னான். இதற்காக போய் ஒரு கண்ணை பறி கொடுப்பார்களா அப்படின்னு அருக்காணி கேட்டான். தலையையே அறுத்து கொடுத்து ஆண்டவனை நினைத்து தவம் செய்தவர்கள் எல்லாம் உண்டு தாயேன்னு செம்பகுலன் சொன்னான். வேடனே, உன் மன உறுதியை பாராட்டுகிறேன். உன் பெயர் என்னவோன்னு அருக்காணி தங்கம் கேட்டான். வேலப்பன் என்பார்கள். அதாவது நான் வேலை குறி பார்த்து வீசினால் அந்த குறி தப்பாது என்பதால் எனக்கு அப்படி ஒரு பெயர்னு செம்பகுலன் சொன்னான். சரி வேலப்பா, முதலில் இந்த கிளியோடு நாம் வளநாட்டு அரண்மனைக்கு போய் என் அண்ணன்மார்களை சந்திப்போம் அப்படின்னு அருக்காணி தங்கம் சொன்னான். ஐயோ வேண்டாம் வேண்டாம், அவர்கள் இதை பிடுங்கிக் கொண்டு என்னை அடித்து விரட்டி விடுவார்கள்னு செம்பகுலன் சொன்னான். அப்படியெல்லாம் என் அண்ணன்மார்களை பற்றி தவறாக நினைக்காதே. ராக்கியனர் பாசறையில் இந்த கிளியை நினைவு சின்னமாக வைப்பதென்றால் அவர்கள் எந்த தடையும் சொல்ல மாட்டார்கள். மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள். வா, எங்களோடு அரண்மனைக்கு போகலாம்னு அருக்காணி தங்கம் சொன்னான். பெரிய காண்டிக்கு நான் செலுத்த வேண்டிய காணிக்கையை செலுத்தாமல் இங்கிருந்து ஒரு அடி கூட நகரமாட்டேன். தேவியின் கோபம் பொல்லாதது. பிறகு அவள் என் இரண்டு கண்களையும் அணைத்து விடுவாள்னு செம்பகுலன் சொன்னான். நீ காணிக்கை வழங்குவதை நாளைக்கு பெரிய பூஜை ஒன்றை நடத்தியே அம்மன் கோயிலில் நிறைவேற்றலாம். முதலில் அண்ணன்மார் இந்த கிளியை காணட்டும்னு அருக்காணி சொன்னான். செம்பகுலன் யோசிச்சா. அதுக்கப்புறம் கைகளை தலைக்கு மேல தூக்கி அம்மன் சந்நிதியை பார்த்து கும்பிட்டு கொண்டே, அம்பிகே, என்னை மன்னித்து விடு. அரண்மனை உத்தரவுக்கு அடங்கி நான் நடக்க வேண்டியிருக்கிறது. நாளைக்கு வந்து என் காணிக்கையை உன் காலடியில் செலுத்துகிறேன் அப்படின்னு பக்தி ரசம் சொட்ட சொட்ட கூவுனான். வளநாட்டு அரண்மனை கூடத்துல மரகத பச்சை மாணிக்க கிளி பட்டு விரித்த ஒரு மேடையில வைக்கப்பட்டிருந்துச்சு. அதோட அழகான வேலைப்பாடுகளை பொன்னரும் சங்கரும் வெகுவாக ரசித்து பார்த்து கொண்டிருந்தாங்க. அருக்காணி தங்கம், முத்தாயி, பவளாயி மற்றும் அருக்காணி தங்கத்தோட தோழிகள் அனைவருடைய விழிகளும் அந்த கிளியின் மீதே மொய்த்திருந்துச்சு. ஒரு தூணின் ஓரமா வேலப்பன் வேடத்தில் இருக்கிற செம்பகுலன் மெத்த மரியாதையோடு அடங்கி ஒடுங்கி நின்று கொண்டிருந்தா.
பொன்னர் வேலப்பனை நோக்கி, வேலப்பா, உன்னுடைய அசாத்திய முயற்சியினால் இந்த அற்புதமான கிளியை கண்டுபிடித்து கொண்டு வந்திருக்கிறாய். உன் விருப்பப்படியே இதை ராக்கியனர் பாசறையில் நினைவு சின்னமாக வைப்பதில் எங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. காரணம், உன்னை போலவும் சொல்லப்போனால் உன்னை விட அதிகமாகவும் நாங்கள் அவருக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே உன் இஷ்டப்படி இந்த கிளி ராக்கியனர் பாசறையில் இருக்கட்டும். ஆனால் ஒரு வேண்டுகோள், உன் கண்ணை காணிக்கையாக தருவதாக பெரிய காண்டிக்கு பிரார்த்தனை செய்திருக்கிறாயே, அதை மட்டும் மாற்றிக்கொள்னு சொன்னான். வேலப்பன் உடனே துடிச்சு போனவனா பதறி போனவனா நடிச்சு, ஆஹா, என்ன காரியம் செய்ய சொல்கிறீர்கள்? பெரிய காண்டியம்மனுக்கு துரோகம் செய்வதா? அந்த பாவம் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் என்னை விடாது. என் கண்ணைத்தானே நான் காணிக்கை தரப்போகிறேன். அதற்காக கவலைப்படாதீர்கள்னு பெரும் கூச்சலிட்டு விட்டான். நீ உணர்ச்சி வேகத்தில் குதிக்கிறாய், சொல்வதை கேள். கண்ணையோ காலையோ கையையோ அம்பாள் காணிக்கையாக பெற்றுக்கொள்கிறாள் என்று கூறுவது அம்பாளையே இழிவுபடுத்துகிற விஷயமாகும். தன்னிடம் பக்தி செலுத்துகிறவர்களின் உடலுக்கு துன்பம் நேருவதை தாயின் ஸ்தானத்தில் இருக்கிற அம்மன் விரும்புவாளா? தயவு செய்து நான் சொல்வதை கேள். இந்த கிளியின் பொருட்டு நீ செய்து கொண்ட பிரார்த்தனைக்காக உனது கண்ணுக்கு ஈடாக எவ்வளவு பெரிய காணிக்கை வேண்டுமானாலும் செலுத்தலாம். நீயே சொல், அதை பெரியகாண்டி அம்மனுக்கு நாளைக்கே வழங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்னு பொன்னர் சொன்னாரு. பொன்னரோட இந்த வேண்டுகோளை கேட்டு மிக குழப்பமடைந்தவனை போல கைகளை பிசைந்து கொண்டு வேலப்பன் அங்கேயோ இங்கேயோ நடந்தான். தேவி தேவின்னு இரண்டொரு முறை கத்துனான். அண்ணன் சொல்வதை அலட்சியப்படுத்தாதே வேலப்பா, அம்பாள் ஒன்றும் கோபித்துக் கொள்ள மாட்டாள், சரி என்று ஒத்துக்கொள்னு சங்கர் சொன்னான். வேலப்பனும் தீவிரமா யோசிப்பது மாதிரி பெரும் பாசாங்கு செஞ்சா. அம்பிகே, என்னை மன்னித்து விடு. உன் மீது பாரத்தை போட்டு என் கண் காணிக்கைக்கு பதிலாக மாற்று யோசனை சொல்லப் போகிறேன்னு வேலப்பன் சொன்னான். அவன் அப்படி என்ன மாற்று யோசனை சொல்ல போறான் அப்படிங்கிறத எல்லோரும் ஆவலோடு கவனிச்சுட்டு இருந்தாங்க. வளநாட்டு மன்னர் இருவரும் கட்டளையிடுவதால் அதற்கு இணங்கி தலை குனிகிறேன். என் கண்ணை பெரிய காண்டிக்கு காணிக்கையாக தரக்கூடாது என கூறிவிட்டீர்கள். அதற்கு பதிலாக நான் வைக்கும் வேண்டுகோளை ஏற்றுக்கொள்வீர்களான்னு வேலப்பன் கேட்டான். என்ன வேண்டுகோள் வைத்தாலும் ஏற்றுக்கொள்வோம். கண்ணை தோண்டுவது, காணிக்கையாக தருவது போன்ற காரியங்களை எங்கள் அரசாங்கமும் அனுமதிக்காது. அதை தவிர என்ன செய்ய விரும்புகிறாயோ அதை சொல்லுன்னு சங்கர் கண்டிப்பா சொன்னான். அப்படியானால் அதுதான் அம்பாளின் சித்தம் என்றால் இந்த மரகத பச்சை மாணிக்க கிளியின் விலை என்னவோ அந்த பணத்தை என்னிடம் கொடுத்து விடுங்கள். நான் அதை கொண்டு அம்பாள் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்து வைக்கிறேன்னு வேலப்பன் சொன்னான். பொன்னர் முகத்திலோ சங்கர் முகத்திலோ மற்றும் அங்கிருந்த எல்லோருடைய முகத்திலோ மகிழ்ச்சியொளி பிறந்துச்சு. வேலப்பன் வீணாக கண்ணை இழக்கப் போகிறதில்ல அப்படிங்கிறதுல அவங்களுக்கு ஒரு ஆறுதல்.
என்ன விலையாகும் இந்த கிளி? கேள், அந்த தொகையை தருகிறேன்னு பொன்னர் சொன்னான். ஐயோ, எனக்கா கேட்கிறேன்? பெரிய காண்டி கோயிலை புதுப்பித்து கும்பாபிஷேகம் செய்ய அல்லவா கேட்கிறேன்னு வேலப்பன் சொன்னான். அது தெரிகிறது வேலப்பா, அதற்காகத்தான் கிளியின் விலையை கேட்கிறேன்னு பொன்னர் சொன்னான். அதை நீங்களும் நானும் எப்படி நிர்ணயிக்க முடியும்? அரண்மனையில் உள்ள பொற்கொளர்களை அழைத்து அவர்களை பார்க்க சொல்லி விலை நிர்ணயம் செய்ய சொல்லுங்கள். இப்போது ஒன்றும் அவசரமில்லை, நாளைக்கு காலையிலே கூட அதை பார்த்து கொள்ளலாம்னு வேலப்பன் சொன்னான். ஹம், அதுவும் சரிதான். நாளைக்கு காலையில் நமது பொற்கொளர்களை கொண்டு இந்த கிளியின் விலையை நிர்ணயிப்போம். வேலப்பா, இன்றிரவு நீ இந்த அரண்மனையிலேயே தங்கிக் கொள்ளலாம். கிளியை கூட நீ தங்கியிருக்கும் அறையிலேயே உன் பொறுப்பில் வைத்துக் கொள்ளலாம்னு பொன்னர் சொன்னான். அடடே, என்ன இப்படி சொல்லிவிட்டீர்கள்? கிளி தங்கள் வசமே இருக்கட்டும். இத்தனை நாள் இந்த கிளிக்காக அலைந்த களைப்பில் இன்றிரவு நிம்மதியாக தூங்குகிறேன்னு வேலப்பன் சொன்னான். சரின்னு பொன்னர் தலையசைச்சான். அப்ப அருக்காணி தங்கம் சங்கரை பார்த்து, இந்நேரம் மாயவர் மட்டும் இங்கிருந்தால் இந்த கிளியின் விலையை நிர்ணயித்திருப்பார், பொற்கொளர்களே தேவைப்பட்டிருக்காதுன்னு சொன்னான். ஆமாம் சங்கர், மாயவரும் வீரமலையும் தலையூர் சென்றிருக்கிறார்களே, அவர்களை பற்றி எந்த செய்தியும் இன்னமும் வரவில்லையே அப்படின்னு பொன்னர் சொன்னான். பழம் நழுவி பால்ல விழுகிறது அப்படின்னு எண்ணியவனா வேலப்பன் வேடத்துல இருக்கிற செம்பகுலன் அவங்களோட பேச்சுல குறுக்கிட்டு, மன்னிக்க வேண்டும், நான் சொல்வது தவறான தகவலாக கூட இருக்கலாம். மாயவரும் வீரமலையும் veerapur காட்டில் ஆழ்மைக்கு பாறைக்கருகே விழுந்து கிடப்பதாக யாரோ வழியில் சொன்னார்கள் அப்படின்னு மிகுந்த உருக்கத்தோடு சொன்னான். தம்பி அப்படின்னு சொன்னா பொன்னர். அண்ணா அப்படின்னு துடித்தெழுந்தா சங்கர். வேலப்பன் சொல்வது உண்மைதானா என்று உடனே சென்று பார்த்துவான்னு பதட்டத்தோடு பொன்னர் சங்கரை பார்த்து சொன்னான். சங்கர் அந்த இடத்தை விட்டு எப்ப அகன்றான் அப்படின்னு தெரியாம அவ்வளவு வேகமா வெளியேறிவிட்டான். அண்ணன்மார்களை பிரித்து விடுற முதல் கட்ட சூழ்ச்சியில வெற்றி பெற்று விட்ட களிப்புல செம்பகுலன் சிரிப்பை வெளியில காட்டாம இந்த பூனையும் பாலை குடிக்குமோ அப்படிங்கிற நிலையில அடக்கமா நின்னுட்டு இருந்தா.